திருவண்ணாமலையில் திமுக இளைஞரணி கூட்டம் மாநாடு நடந்திருக்கிறது. எத்தனை பேர் கூப்பிட்டுருக்காங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் வந்தால் கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றரை லட்சம் பேர் கூட்டியிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் எண்ணிக்கையை பார்த்தா ஒன்றரை லட்சத்துக்கு வாய்ப்பு இல்லை, சில ஆயிரங்கள் தான் அங்கே கூடியிருக்காங்க. எல்லா கட்சிக்கும் தான் நான் சொல்கிறேன்ல, விஜயை தவிர யாருக்குமே கூட்டம் தானாக வர்றதில்லை, மற்றவங்கெல்லாம் கூட்டிகிட்டு தான் வராங்க. இதுக்கும் வந்து கூட்டிகிட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ இந்த இதை பாருங்கள், இப்போ நான் பேர் வந்து இளைஞரணி மாநாடு, ஆனால் அறுபது வயசை தாண்டி தான் நிறைய பேர் கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்கள். அது இந்த வீடியோவில் வயசானவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது திமுக இளைஞரணியில் எப்போவுமே சகஜம். ஏன்னா stalin அவர்கள் அறுபத்தைந்து வயது வரை திமுகவின் இளைஞர் அணிக்கு செயலாளராக இருந்தார். இப்போ உதயநிதி ஐம்பது வயசாக போது அவர் செயலாளராக இருக்கிறார் இளைஞரணி. ஆனால் இளைஞரணியில் சேர்வதற்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளவங்க தான் இருக்கணும். ஆக அதுக்கு செயலாளராக வர்றவங்களே திமுக காரங்க சீனியர் சிட்டிசனாக தான் வந்தாங்க. இப்போ ஐம்பது வயதானவர் தான் இருக்கார். அதனால் அதே மாதிரி இப்போ வந்தவங்களில் நிறைய பேர் வயசானவங்க, அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அப்படி வந்திருக்காங்க. சரி, வந்தது மாநாடு நடந்தது. stalin அவர்களை கூட்டிக் கொண்டு போய் சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறார்கள். சும்மா சிரித்த முகத்துடன் stalin அவர்கள் சிம்மாசனத்தில் அமர்கிறார். அது அவங்க கட்சி மாநாடு, எப்படி வேணாலும் பண்ணலாம், அதை நம்ம விமர்சிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் வந்து உங்களை சிம்மாசனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வைப்பாங்களா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா சாருடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கோடியே நாற்பது லட்சத்தில் எண்ணூற்றம்பதோ எண்ணூ ஆயிரத்துக்கும் கீழே எண்ணூற்றறுபது எண் ஐம்பது பேருக்கு தான் ஃபார்ம் இது வந்து ப படிவமே கொடுக்கல. மற்ற எல்லாத்துக்கும் படிவம் கொடுத்துட்டாங்க. அதனால் எத்தனை படிவம் வந்து சேருதுங்கிறது அநேகமாக இன்னும் ஒன்று இரண்டு நாட்களில் தெரிந்துவிடும். எத்தனை நெய் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு நாட்களில் தெரிந்துவிடும். அப்போ தான் திமுக வந்து அதில் ஜெயிப்பாங்களா இல்லை ம மண்ணக்கோவாங்களாங்கிறத நம்ம சொல்ல முடியும். சாருடைய எண்ணிக்கை வைத்து நாங்கள் ரிசல்ட்டை சொல்லிடுவோம். அதனால் சிம்மாசனத்தில் அமர்வதும் இதுவும் அதுக்கப்புறம் உண்மையான வாக்காளர்கள் ஓட்டு போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நினைக்கும்போது திமுக வந்து ஆட்சி பொறுப்பில் திரும்பி வருவது கஷ்டம். அதுவும் விஜய் வராமல் இருந்திருந்தால் கூட ஓரளவு வாய்ப்பு இருக்குது. விஜய் வந்து நிறையா இளைஞர்கள் கூட்டம் அவர் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கிறது. இது உண்மை. நான் அஜி விஜய் சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக பேசலை, உங்களுக்கே தெரியும் நான் யா நடுநிலைமையாக தான் பேசுவேன். விஜய்க்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு அதிகமாகி கொண்டிருக்கிறது. அந்த இளைஞர்களிடம் பல பேர்கிட்ட பேசும்போது இளைஞர்கள் பெற்றோர்களை வசியப்படுத்துகிறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞர்களும் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போய் விஜய்க்கு ஓட்டு போட வச்சுருவாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. பதினெட்டு வயசுக்கும் கீழே இருக்கிற பசங்கள்லாம் வந்து அவங்க அம்மா அப்பாவை வந்து இது பண்ணி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இளைஞர்களில் பெரும்பகுதி அங்கே ஓட்டு விழுந்துடும் அப்படிங்கிறது தான் வந்து அப்பட்டமான உண்மை. இதுக்கு இடையில் அந்த ம இதில் மாநாட்டில் பேசுகிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, ஒரு கோடி இளைஞர்கள் பின்னால் வந்தாலும் அவர்களிடம் கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு குறை இளைஞர் மாநாட்டில்.
இளைஞர்கள் அதிகமாக கூடுனா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்திருக்கு. அவங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கட்டுப்பாடோடு இருக்காங்க, விஜய் பக்கம் ஒரு கோடி இளைஞர்கள் சேர்ந்தாலும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்காங்கங்கிற துணியில் உதயநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போ திமுகவை சேர்ந்த இளைஞரணி இவங்கெல்லாம் வந்து கட்டுப்பாடோடு இருக்காங்களா? இந்த மாநாட்டுக்கு வந்தவங்க எந்த அளவுக்கு கட்டுப்பாடை பண்ணாங்க, பார்த்து பண்ண பட்டு கட்டுப்பாடை கடைப்பிடிச்சாங்கிறது நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் வந்த இளைஞர்கள் டாஸ்மாக்கில் போய் எப்படி குடிக்கிறார்கள்னு பாருங்கள் இந்த வீடியோவை.
ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. ஏதோ பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது மக்கள், மறந்துடாதீங்க.
அதுக்கடுத்தது வந்துக்கிட்டு டாஸ்மாக்கை முடிஞ்சு ம பழையபடி வாழ வாழமா வாழ போகுது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திருடிட்டு போகிறாங்க அங்கே வந்த இளைஞர்கள்.
ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
ஆக இது மாதிரி பல கொடுமைகள் அங்கே அசிங்கங்கள் நடந்திருக்கிறது. இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் கட்டுப்பாடில் உள்ளவர்களா, கட்டுப்பாடு கட்டுப்பாடை கடைப்பிடிப்பவர்களாங்கிறதுக்கு உதயநிதி தான் பதில் சொல்லணும். ஆனால் இந்த மாதிரி காட்சி விஜய் இதில் இவ்வளவு இல்லை, அதனால் அவங்க கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி, அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் அதுலேயே அவர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இரும்பு இளைஞர்னு கோஷம் போடுறாங்க. இந்த வீடியோவை பாருங்க.
இளம் தலைவர், இந்தியாவின் இரும்பு இளைஞர், இந்தியாவின் இரும்பு இளைஞர், அண்ணன் இளம் தலைவர்.
ஸோ அவங்க கட்சி என்ன ப பட்ட பட்டம் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் இரும்பு இளைஞர்னு சொல்கிறது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து இரும்பு மனிதர், மேன் ஆஃப் அயன்னு சொல்கிறது வல்லபாய் பட்டேலை தான் சொல்லுவாங்க. அது எதற்காக வல்லபாய் பட்டேலை சொன்னாங்கன்னா, சுதந்திரம் அடையும் போது ஹைதராபாத் நிஜாம் இந்தியாவுடன் சேர முடியாது என்று அடம்பிடித்தார். அப்போது உள்துறை மந்திரியாக இருந்த வல்லபாய் பட்டேல் உள்ளே நுழைஞ்சு ஹைதராபாத்துக்கு நம்ம ஆர்மி அனுப்பி அவரை அடித்து அந்த ஹைதராபாத்தை நம்மோடு இணைத்தார். அந்த ஒரு இதுக்காகவே அவரை வந்து இரும்பு மனிதர் அப்படின்னு சொன்னாங்க வல்லபாய் பட்டேலுக்கு. அதை நினைவு கூறும் விதமாகத்தான் குஜராத்தில் அவர் பெரிய சிலை வச்சுருக்காங்க bjp. ஸோ இரும்பு மனிதர்னு எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது. இரும்பு கரம் கொண்டு சில விதங்கள் விஷயங்களை செஞ்சீங்கன்னா உங்களை இரும்பு மனிதர் என்று ஏற்றுக்கொள்ளலாம். இதுவரை ஏன்னா நீங்கள் துணை முதல்வராக தானே இருக்கீங்க, அதனால் இரும்பு கரம் கொண்டு நீங்கள் இதுவரை எதுவும் செய்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அதுக்கு அடுத்தது விஷயம் வந்து இது உங்களுக்கு அதில் பேசுனதில் ஏவா வேலு பேசுகிறாரு. ஏவா வேலு என்ன சொல்கிறாரு? இளம் பெரியாருன்னு சொல்கிறாரு. யாரை? உதயநிதியை. இந்த வீடியோ பாருங்கள்.
எங்களுக்கு ஒரு இளம்பெரியாரை தந்ததற்காக, இளம்பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து மீண்டும்.
ஸோ இளம் பெரியாருன்னு உதயநிதியை சொல்கிறாங்க. இதில் சில உண்மைகளை நாங்கள் சொல்லணும். இளம் பெரியாருன்னு நீங்கள் பெரியாரை சொல்லாதீங்கன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். இளம் அண்ணாதுரைன்னு சொல்லுங்கள் உதயநிதி. அண்ணாதுரை நல்ல மனுஷன், திறமையான ஆள், நேர்மையான ஆள். அதனால தான் சாகும்போது ஒன்றுமே இது இது இல்லாமல் போனவர். யாரையும் கடிந்து கூட பேச மாட்டார். யாரையும் எதிர்கட்சி உங்கள்கிட்டலாம் நல்ல ஒற்றுமையோடு இருந்தார். அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது வாசலில் வந்து உக்காந்த கருணவர் காமராஜர் கண்ணில் கண்ணீர் வருதுன்னா அப்போ பார்த்துக்கங்க, அவர் கட்சி சா இது இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் பெரிய தலைவர்களுடன் கூட எப்படி பழகியிருப்பாருன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து திராவிட இயக்கத்தில் வந்ததில்லை. அதனால் பெரியார்னு சொல்லாதீங்க, ஏன்னா உண்மையைத்தான் சொல்கிறேன். ஏன்னா பெரியாருடைய போக்கு பிடிக்காம தானே நீங்கள் திகாவை விட்டு உங்கள் தலைவர்கள்லாம் வெளியில் வந்து திமுகன்னு ஆரம்பிச்சிங்க. நீங்கள் பெரியாருடைய வ வழிகாட்டியாக இருந்தால் நீங்கள் திகாலேயே இருந்திருப்பீங்களே. அப்போ பெரியார் வழிகாட்டின்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? பெரியார் ரெண்டாவது கல்யாணம் எழுபத்தி மூணு வயசில் பண்ணாருன்னு சொல்லி தானே அண்ணாதுரை வந்து எங்களுக்கு இது பிடிக்கவில்லைன்னு கட்சியை விட்டு வெளியில் வந்தார். வளர்ப்பு பண்ணை திருமணம் பண்ணார், எங்களுக்கு பிடிக்கவில்லைன்னு வெளியில் வந்தார். உங்களுக்கும் ஈவேராவுக்கும் நிறைய சண்டைலாம் வந்ததை உங்களை பற்றி இல்லாமல் அவர் அசிங்கமாக எல்லாம் பேசினார். சாமிகளை நின்று நின்று இது பண்ணார், திட்டினார். சொந்த மனைவியவே கோயிலுக்கு போக விட மாட்டேன்னார். பின்னாடி ஆட்களை எல்லாம் அனுப்பி கிண்டல் பண்ண சொன்னாருன்னு விடுதலை பத்திரிகையில் அவரே செய்திகள் செய்தியை வெளியிட்டிருக்காரு. அதனால் நீங்கள் திமுக காரங்களுக்கு சொல்கிறேன், யாரையாவது உதாரணமாக உங்கள் திமுகவில் நீங்கள் சொல்லணும்னா அதுக்கு தகுதியான ஒரே மனிதர் வந்து அண்ணாதுரை தான்.
இளம் அண்ணாதுரை என்று பாராட்டுங்கள், இளம் பெரியார் என்று பாராட்டாதீர்கள். காரணம், அதாவது உதாரணம் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியார் வந்து இந்த நாட்டில் வாழலை. நம்ம சுதந்திரத்துக்கு டைமெல்லாம் வெள்ளைக்காரனோடு சேர்ந்தார். சுதந்திரம் கொடுக்காதீங்கன்னு எல்லாம் கோஷம் போட்டார். கருப்பு கொடியேற்றினார் சுதந்திரத்தன்னைக்கு. அதனால் நீங்கள் இளம் அண்ணாதுரையாக இருந்தால் உங்களை நாங்கள் நாங்களே வாழ்த்துறோம். ஆனால் இளம் பெரியார் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் யாரும் வாழ்த்த மாட்டார்கள். போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள். விஜய்க்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், பெரியார் படத்தை போடாதீங்கப்பா, போடாதீங்க. அவர் வந்து பொருத்தமான மனிதர் இல்லை. அவர் அவர் கடைப்பிடித்த வாழ்க்கை முறை, அவர் இதில் தேர்தலில் அவர் நான் இது நம்ம நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் அவர் கொண்டு வந்த விஷயம் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல அப்படிங்கிறத நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம். அதனால் இது இந்த மாதிரி மாநாடு வந்து ஒரு வழியாக நடந்து முடிந்தது. அதனால் வருங்காலத்தில் வேறு மாநாடு என்னென்னா, விஜய் விஜய்க்கு வந்த கூட்டத்தில் வந்து ஒரு ஒரு பத்தில் ஒரு பகுதி கூட வந்ததாக நான் நினைக்கல. அந்த கூட்டத்திலையும் வயதானவர்கள் தான் வந்தார்கள். இது கூடி தானாக கூடிய கூட்டம் அல்ல, கூட்டப்பட்ட கூட்டம்.